நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நடிகர் திலகம் ஒவ்வொரு திரைப்படங்கள் நடிக்கும் போதும் அந்த படங்களில் இருக்கக்கூடிய கதாபாத்திரத்துக்கு தனக்கு வந்து வேற ஏதாவது ஒரு உண்மை கதாபாத்திரத்தை இன்ஸ்பிரேஷன் பண்ணி தான் வந்து நடிப்பார். இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருவள்ளுவர் படத்தை எடுத்துட்டீங்க அப்படின்னா, அந்த ஒரு திருவள்ளுவர் கதாபாத்திரத்துக்கு காஞ்சி பெரியவரை சிவாஜி சார் இன்ஸ்பயராக எடுத்து தான் அவர் வந்து நடிச்சிருப்பார். இப்படி பல படங்களில் பண்ணிகிட்டே வந்து இருப்பார். சிவாஜியோடைய பாணியுமே அதுதான். அப்படி இருக்கும்போது சிவாஜியோடைய கெரியர்லேயே ஒரு முக்கியமாக பேசப்பட்ட படம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்பி சௌத்ரி கதாபாத்திரத்தில் நடிக்கப்பட்ட தங்கப்பதக்கம் படம். ஏன்னா சிவாஜி சார் சினிமாக்களை வந்து கிட்டத்தட்ட 22 வருஷம் கழிச்சு தான் ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து நடித்தார். இப்போ ராஜா படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு 5 நிமிஷம் லாஸ்ட் தான் வந்து வந்திருப்பார். அதில் அந்தளவுக்கு வந்து இருக்காது. பட் அதே சமயம் இந்த தங்கப்பதக்கம் படத்தில் வந்து பயங்கரமான ஒரு நடிப்பை போலீஸ் படத்தில் சிவாஜி சார் வந்து கொடுத்துருப்பாரு. இப்போ எனக்கு வந்து ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னன்னா, இந்த ஒரு கதாபாத்திரம் சிவாஜி சாருடைய சினிமா கரியரில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்துக்கு சிவாஜி சார் யாரை வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். தங்கப்பதக்கம் படத்தில் எஸ்பி சௌத்ரி கதாபாத்திரத்தை நடிக்கிறதுக்கு சிவாஜி சாருக்கு இன்ஸ்பயராக இருந்தவர் யாரு பார்த்தீங்க அப்படின்னா, ஓய்வு பெற்ற இந்திய காவல்துறை அதிகாரி வால்டர் ஐசக் தேவாரம் தான். இவர் முன்னாடி மிகச்சிறந்த காவல்துறை அதிகாரியாக இருந்ததோடு மட்டும் இல்லாமல் வீரப்பனை பிடிக்கிறதுக்காக தமிழ்நாடு மற்றும் கர்நாடக அரசுகளுடைய கூட்டுப்படைகளை இவர் தான் வந்து வழிநடத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 31 ஜூலை 1997 பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காரு. ஸோ இவரை தான் வந்து சிவாஜி சார் இன்ஸ்பயர் பண்ணி தங்கப்பதக்கம் படத்தில் எஸ்பி சௌத்ரியா சிறப்பாக வந்து கலக்கியிருப்பார். எப்போ வந்து இவரை இன்ஸ்பயர் பண்ணாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவாஜி சார் ஒரு படத்துடைய ஷூட்டிங்காக ஊட்டிக்கு போகும்போது அங்கே வந்து பயங்கரமான க்ரௌடாக வந்து ஆயிருக்கு. ஸோ அந்த க்ரௌடை இவர் பயங்கரமாக தன்னந்தனியாக இவருடைய பாணியில் வந்து கட்டுப்படுத்தியிருக்காரு. ஸோ இதை பார்த்தோன்னே தான் சிவாஜி சாருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து தோன்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி சார் பக்கத்தில் உட்காந்து ஒரு சில வார்த்தைகளை பேசிட்டு தான் வந்து போயிருக்காரு. அப்பவுமே அவருடைய உடல் மொழியை கூர்ந்து கவனிச்சு தான் பல வருஷம் கழிச்சு தங்கப்பதக்கம் படத்தில் பயங்கரமாக சிவாஜி சார் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படம் வெளிவரும்போது இந்த படத்தை பார்க்கறதுக்காக இந்த தேவாரம் வந்து வந்திருக்காரு. அப்போ சிவாஜி சார் அவர்கிட்ட போய் பேசியிருக்காரு. என்னன்னா, இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்காக ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து இன்ஸ்பயர் பண்ணி தான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் கேட்கும்போது, இல்லை தெரியலையே அப்படின்னு சொல்லி தேவாரம் சொல்லியிருக்காரு. அதுக்கு சிவாஜி சார், நான் உங்களை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த ஒரு கதாபாத்திரத்திலே நடித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒரு நியூஸை கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து இந்த தங்கப்பதக்கம் படத்தை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் வந்து சொல்ல போகிறேன். என்னன்னா, இந்த படம் வந்து தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து 1974 வெளிவந்திருக்கு. இந்த படம் தமிழில் பயங்கரமான ஹிட் ஆனோடனே இதோடைய ரைட்ஸை வாங்கி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி இந்த 3 மொழிகள்லையுமே 3 படங்களை வந்து எடுக்கப்பட்டுச்சு. தெலுங்குல பார்த்தீங்க அப்படின்னா கொண்டவீதி சிம்ஹம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு படம் 1981 வந்து வெளிவந்துச்சு, தங்கப்பதக்கம் படத்தை தழுவி. அதுக்கடுத்து கடம்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கன்னட திரைப்படம் வந்து 2004 வெளிவந்துச்சு. சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் வந்து 1982 ஹிந்தியில் வந்து வெளிவந்துச்சு. இப்போ இந்த 3 படங்களை விட தங்கப்பதக்கம் படம் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பேசப்பட்டிருக்கு. எப்படின்னா இப்போ தங்கப்பதக்கம் படத்தை நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். பட் அந்த 3 படங்களுடைய கதைகளை வந்து நான் வந்து படித்து பார்த்தேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த கொண்டவீதி சிம்ஹம் படம் இருக்குது பார்த்தீங்களா, 1981 வெளிவந்துச்சுல. ஸோ இந்த படத்துடைய கதையை நான் படித்து பார்க்கும்போது இந்த படத்தில் வந்து சிவாஜியோட கதாபாத்திரத்தில் நடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா NT Ramarao. So NT Ramarao தெலுங்கில் எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தர். அவர் வந்து அப்பா பையன் அப்படின்னு சொல்லி 2 ரோலை பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த கதையை படித்து பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெரிய கதையாக இருக்குது. ஷார்ட்டான கதை மாதிரி இல்லை, பெரிய கதையாக வந்து இருக்குது. தங்கப்பதக்கம் படத்துடைய கதையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். ஷார்ட்டாக இருந்தாலுமே படம் வந்து பயங்கரமாக வந்து இருக்கும். ஆனால் இந்த படத்தோட கதை ரொம்ப ப்ரீஃபாக இருக்குது. பட் இருந்தாலுமே இந்த படத்தில் NT Ramarao நடித்ததுனால தெலுங்கில் நல்ல ஹிட்டாக வந்து அடிச்சிருச்சு. அதுக்கடுத்து கன்னடத்துக்கு வரலாம். கன்னடத்தில் கடம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரில் வந்து இந்த படம் ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு கன்னடத்தில் பேசப்படலை. இதில் சிவாஜியோட கேரக்டர் நடித்தவர் யாருன்னா விஷ்ணுவர்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர். ஸோ இந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பேசப்படலை, 2004 தான் வெளிவந்திருக்கு. இது ஒரு ஆவரேஜான படமாக வந்து போயிடுச்சு. இப்போ அப்படியே ஹிந்தி பக்கம் வந்தோம் அப்படின்னா ஹிந்தியில் வந்து சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரில் வந்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து பெரிய ட்விஸ்ட் என்னன்னா இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே பெரிய பெரிய நடிகர்கள். எடுத்துக்காட்டுக்கு இதில் சிவாஜியோடைய அப்பா கதாபாத்திரத்தை நடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்தியில் அப்போ டாப்பில் இருந்த திலீப் குமார். அப்படியே பையன் கேரக்டர் நடித்தவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமிதாப் பச்சன் அவர்கள். ஸோ இப்படி 2 ஸ்டாருமே பெரியவங்க அப்படின்றதுனால ஸோ இந்த படம் பயங்கரமான வெற்றியை வந்து ஹிந்தியில் அடைஞ்சுது. ஆனால் என்னதான் இந்த 3 படங்கள் இப்படி இருந்தாலுமே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான கதையில் ஒரு பயங்கரமான விஷயத்தை காட்டணும் அப்படின்னா அது தங்கப்பதக்கம் படமாக மட்டும் தான் வந்து இருக்க முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த படத்தில் எமோஷனலும் இருக்கும், அட் the same time ஆக்ஷனும் பயங்கரமாக வந்து இருக்கும். சிவாஜி சாரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன ஒரு படம்னே வந்து சொல்லலாம். இந்த 3 படங்கள் உருவாகிறதுக்கு அடிப்படையாக இருந்த அந்த படம் எப்போதுமே சிறந்த படம் தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து இப்போ நான் சொன்ன இந்த 3 படங்கள் இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த படங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் தங்கப்பதக்கம் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.